பற்றி ராகினி சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு இங்கே விஜய்க்கு அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்க தான் செய்து வெண்ணிலா பக்கத்தில் போய் நின்று இன்னும் அதிகமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து எங்கள் விஜயை சமாதானப்படுத்தவும் செய்கிறாங்க. காவேரிக்கும் இது கங்காவுக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாகவும் தாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்லையும் நின்றுட்டுருக்காங்க. இதையெல்லாம் பார்த்த ராகினிக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. இன்னும் என்ன விஜய் பார்த்துட்டு இருக்கீங்க, வெண்ணிலாவை உள்ளே கூட்டிட்டு போங்க. அவங்களுக்கு இப்போ தேவை இந்த வீட்டில் அவங்க இருந்து அவங்க குணமாகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்கள் ராகினி சொல்ல, வா வெண்ணிலா உள்ளே போகலான்னு சொல்லி இங்கே கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போங்க. இங்கே காவேரியை நின்றுட்டே இருக்காங்க. காவேரியை கண்டுக்க கூட இல்லை இங்கே விஜய். விஜய் உள்ளேயும் கூட்டிகிட்டு போயிட்டு ரூமில் இருக்க வைக்கிறாங்க. அப்போ எங்கள் தாத்தாவும் பாட்டியும் இங்கே காவேரியை பார்த்து, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அவன் வெண்ணிலா வந்த ஒரு கவலையிலையும் அவளை பார்த்த ஒரு சந்தோஷத்துலையும் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு எண்ணத்துல இந்த அம்மா இந்த மாதிரி நடந்துக்கிறான், நீ எதுக்கும் கவலைப்படாத, விஜய் உன்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டானே எங்கள் தாத்தா வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் இங்கே காவேரியை ஒரு பொருட்டாவே மதிக்காம உங்கள் பேரன் இப்படி நடந்துக்கிறது ரொம்ப தப்புங்க ஐயான்னு சொல்லி எங்கள் கங்காவும் சொல்கிறாங்க. அப்போ எங்கள் ராகினி வந்தவங்க எங்கள் காவேரியையும் கங்காவையும் பார்த்து ரொம்ப சிரிச்சபடி சந்தோஷமா நின்றுட்டு இருக்கேன். வா கல்யாணி போலான்னு சொல்லி எங்கள் தாத்தா வந்து பாட்டியை கூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. அப்போ எங்க பக்கத்துல வர ராகினி, இந்த வீட்டுல நீ இனி சந்தோஷமா இருக்கவே முடியாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியும் எங்க விஜய் உன் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளதான் போறாரு, அப்போ நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போய் தான் ஆகணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க கங்கா ரொம்ப கோவத்தோடு எங்க ராகினியை திட்டமும் செய்ய, ராகினி இன்னும் அளவுக்கு அதிகமா பேச ஆரம்பிக்க காவேரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்குடி இப்ப அழுகுற, நீ என்ன தப்பு பண்ணன்னு சொல்லி இங்க கேட்கும் போது, காவேரி ஒன்றும் தப்பு பண்ணலதான், ஆனா இங்க விஜய் கொடுக்குற தண்டனையை ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, வாக்கா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. எங்கடி எங்க போகணுங்கிற? இல்லக்கா இனிமே இந்த வீட்டுல நான் இருந்து என்னக்கா செய்ய போறேன், அதான் அவருக்கு பிடிச்ச கிஃப்டை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், அந்த கிஃப்ட் எப்ப எங்க வீட்டுக்குள்ள வந்தாங்களோ இனி இந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கிளம்புறாங்க. அதுதான் காவேரி, இப்போ நீ நல்ல முடிவை எடுத்திருக்க பாத்தியா, இது எனக்கு சந்தோஷம்தான். என்ன ஒன்று விஜய் கையாலேயே உன்னை வெளியில பிடிச்சு தள்ளுவான்னு நினைச்சேன், ஆனா அதை நடக்கிறதுக்குள்ள நீயாவே கிளம்பணும்னு சொல்றியே அப்படின்னு கேட்குறப்போ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இனிமே காவேரியை பத்தி ஏதாவது தவறா பேசினேன் அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி இங்க கங்கா ரொம்ப கோவப்படுறாங்க. ஏய் போங்க போங்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க, இந்த வீட்டுக்கு மகாராணியே இவ தான் சொல்லிட்டு இருந்தா, ஆனா மகாராணி இவ இல்ல, அந்த மகாராணியே வெண்ணிலாதான்னு இங்க சொல்லாம சொல்லிட்டாரு விஜயும். இதுக்கப்புறம் நீங்க இந்த வீட்டுல இருந்து என்ன செய்ய போறீங்க, வீட்டை விட்டு கிளம்பி போங்க முதல்லன்னு சொல்லி இங்க திட்ட செய்யறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேருமே கிளம்பி இங்க வீட்டுல இருந்து வெளியிலையும் போயிடுறாங்க. தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு ஊன்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. சாரதாவுக்கு அப்பதான் எங்க காவேரி மூலமாவும் கங்கா மூலமாவும் விஷயம் தெரியுது. அப்பவே என் மனசுக்குள்ள ஒரு சின்ன பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சுடி, என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நினைச்சு நான் அழுகாத நாள் இல்லை. ஆனா எப்ப மாப்பிள்ளை எங்க காவேரிக்கு நல்ல விதமா பிறந்த நாள்லாம் கொண்டாடி அவளை அன்பா அக்கறையா பாசமா கவனிச்சுக்கிட்டாரோ அதை என் கண்ணால பார்த்து சந்தோஷப்பட்டனோ, இப்போ அதே மாப்பிள்ளையால என் பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வரும்னு நினச்சி பார்க்கலையேன்னு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்குமா அழுகிற? காவேரி வாழ்க்கை இப்படி ஆயிடுமா என்ன? இப்படியே நாங்களும் விட்டுருவோமா என்ன? காவேரி வாழ்க்கையை நானும் அவரும் சேர்ந்து சரி பண்ணுவோம். காவேரிக்கு கண்டிப்பாக அந்த வாழ்க்கை கிடைக்கும். நீ எதுக்கடி அழுகிற? விஜய் உன்னை எங்கே விட்டு எங்கேயும் போக மாட்டார் அப்படின்னு சொல்லி இங்கே சமாதானப்படுத்தவும் செய்கிறாங்க. இல்லைக்கா, எனக்கு விஜய் கிடைக்க மாட்டார். விஜய் இனிமே என் பக்கம் வரவும் மாட்டார், என்னை பார்க்க மாட்டார், என் கூட பேச மாட்டார். ஏன்னா இப்போது எல்லாரையும் விட வெண்ணிலா தான் அவருக்கு முக்கியன்றது நீயே பார்த்தலக்கா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு வரவான்னு சொல்லி கேட்க, இப்போ எங்கடி போவேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா, நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரேன்க்கான்னு சொல்லும்போது அப்போ நானும் உன் கூட வரேன்னு சொல்கிறாங்க கங்கா. இல்லைக்கா, நான் எங்கேயும் போக மாட்டேன், நீ எதுக்கும் பயப்படாத, நான் எதுவும் செஞ்சுக்கவும் மாட்டேன், நான் எங்கேயும் தொலைஞ்சு போகவும் மாட்டேன், நான் திரும்ப வந்துடுவேன்னு சொல்லும்போது கங்காவுக்கு மனசு உறுத்தலாகவே இருக்குது. காவேரியை தனியாக வெளியில் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் குமரனும் நீ போகட்டும் விடு அப்படின்னு சொல்லி எங்கள் கங்கா கிட்ட கண்ணை காட்ட, சரி நீ போயிட்டு வா காவேரின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள, எதுக்கு இப்போ அவளை வெளியில விட்டீங்க? அதுவும் ரொம்ப கவலையோட இருக்கா. இந்த நேரத்தில் அவள் வீட்டை விட்டு வெளியில போய் அது என்னாகுமோ நினைக்கும் போது பயமா இருக்குன்னு எங்க சாரதாவும் சொல்ல, இல்லத்த அவள் அடம் பிடிக்கிறா, அவள் போகட்டும், அவள் பின்னாடியே நானும் போகிறேன், கண்டிப்பாக காவேரியை நல்லா பார்த்துட்டு நான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி எங்கள் காவேரிக்கு பின்னாடியே தெரியாமல் குமரனும் கிளம்பி போகிறாங்க. அப்போதான் வீட்டில் தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே காவேரி வந்து வீட்டில் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வராங்க சாரதாவை பார்க்க. காவேரி எங்கம்மான்னு சொல்லும்போது அதுக்கு சாரதா எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் கோவப்படுறாங்க. உங்கள் பேரன் பண்ணுறது சரியா? என் பொண்ணை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்போது அவர் ஏற்கனவே காதலிச்ச பொண்ணு வந்ததுக்கும் இங்கே என் பொண்ணை தூக்கி எறிஞ்ச மாதிரி பேசுகிறாரே, என்னங்கய்யா என்னங்கய்யா இது நியாயம்னு சொல்லி கேட்க, அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, அவன் இப்போ ஏதோ ஒரு எமோஷனில் இருக்கான், கண்டிப்பாக அவன் இங்கே காவேரியை விட்டு கொடுக்க மாட்டான், காவேரியை அவன் புரிஞ்சுப்பான், காவேரி தான் எங்கள் விஜய்க்கு எப்போதுமே மனைவி அப்படின்னு சொல்லி இங்கே சமாதானப்படுத்துகிறாங்க. ஆமாம் காவேரி எங்கன்னு சொல்லும்போது காவேரி இங்கே வீட்டில் இல்லை வெளியில் போயிருக்கான்னு சொல்கிறப்போ, வெளியிலையா இந்த நேரத்தில் எங்கே போனான்னு சொல்லுங்க தாத்தா கேட்க, அதுக்கு அவள் மனசு சரியில்லைன்னு சொன்னான், அதான் வெளியில் போயிருக்கான்னு எங்கள் தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தா இதை கேட்டு, அட என்னம்மா இந்த நேரத்தில் போய் அவளை வெளியில் அனுப்பலாமான்னு சொல்லும்போது, பயப்படாதீங்க, பின்னாடியே எங்கள் குமரன் மாப்பிள்ளையும் போயிருக்காருன்னு சாரதா அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, எப்படியும் காவேரி வந்ததும் நான் திரும்ப வந்து பார்க்குறேன், ஆனால் காவேரியை கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு விஜய் வெண்ணிலாவை ரொம்பவே அக்கறையாக கவனிச்சிட்டு இருக்காரு. கீழே கூட்டிகிட்டு வராரு, சாப்பாடு கொடுக்குறாரு. சரி வெண்ணிலா, நீ டேப்லெட்லாம் போடணும்ல, டேப்லெட்லாம் இருக்கா ராகினி அப்படின்னு கேட்குறப்போ, ஆ அதெல்லாம் இருக்குது, ஆசிரமத்துலேருந்து அவள் வெளியில் வந்ததும் நானும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. டேப்லெட்லாம் கொடுத்ததுக்கு பிறகு இங்கே கொண்டு போய் படுக்கவும் வைக்கிறாங்க தன்னுடைய ரூம்லேயே. அப்போ தான் எங்கே காவேரி, எங்கே காவேரியை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லி விஜய்க்கு அப்போ தான் தோணவும் செய்யுது. கீழே ஓடி வராங்க. ஆமா தாத்தா, காவேரி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி இல்லைப்பா, காவேரி வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னு சொன்னதும் எங்கள் விஜய்க்கு தலையில இடி விழுந்த போல இருக்கு. என்ன தாத்தா சொல்றீங்க, காவேரி வீட்டில் இல்லையா, எங்கே போனாவ, என்னை விட்டு அவ எப்படி போகலான்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்ற, நீ நடந்துகிட்ட விதம் அவளை எவ்வளோ காயப்படுத்திருக்கும், நீ வந்ததுலேருந்து இங்கே வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலான்னு வெண்ணிலா பற்றி யோசிச்ச, வெண்ணிலா பற்றி மட்டுமே பேசின, காவேரியை நீ பொருட்டா மதிக்கலை, காவேரியே இந்த விஷயத்த சொல்லலைன்னு அவகிட்ட கோவ வேறப்பட்ட, அவள் எப்படி இந்த வீட்டில் இருப்பா? அதான் அவள் கோச்சிட்டு வெளியே போயிட்டான்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா நீங்கள், நான் ஏதோ எங்கள் வெண்ணிலா மேலே இருந்த பாசத்தினாலேயும் அக்கறையாலையும் தான் அப்படி நடந்துக்கிட்டேனே தவிர வெண்ணிலா எதுக்காக என்னை விட்டு போனான்ற ஒரு கோவம் எனக்குள்ளே இருக்க தான் செய்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கைக்கு மருந்தா வந்த என் காவேரியை நான் எப்படி தாத்தா மறப்பேன்? அவள் தான் தாத்தா என்னுடைய உயிர் அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜய் பேசுறீங்க? வெண்ணிலா அங்கே இருந்ததே உங்ககிட்ட மறைச்சிருக்காவ, அவளை போய் தூக்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவள் இந்த வீட்டில் இல்லாமல் இருக்கதே நல்லதுதான். அப்படி இல்லைன்னா தான் இங்கே வெண்ணிலாவுக்கும் சரியாகும், வெண்ணிலா உங்க கூட திரும்ப சந்தோஷமா இருக்கவும் முடியும். வெண்ணிலா மேலே நீங்கள் இவ்வளோ உயிர் வச்சிருந்தீங்க, இப்போ என்னடானா காவேரி மேலே தான் உயிரா இருக்கேன்னு சொல்றீங்கன்னு எங்கள் ராகினி கேட்க, நீ தேவையில்லாமல் இதில் தலையிடாத, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியான்னு எங்கள் ராகினியை பார்த்து திட்டிட்டு தாத்தாட்ட கேட்குறாங்க. தாத்தா இப்போ காவேரி எங்கன்னு சொல்லும்போது, காவேரி வெளியில போயிட்டாப்பா, எங்கே போனான்னு தெரியல, மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போனதா சொன்னாங்க அவங்க அம்மான்னு சொல்லும்போது, அட என்ன தாத்தா நீங்கள், நான் இந்த வீட்டில் இருந்துட்டுருக்கேன், அதுவும் வெண்ணிலாவை பார்த்துட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் காவேரியை கவனிச்சுட்டு இருக்க கூடாதான், காவேரியை நான் எப்படி தாத்தா விட்டு கொடுப்பேன், ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி வரும்போது இங்கே ராகினி பின்னாடியே ஓடி வராங்க. இங்கே தன்னுடைய வீட்டில் வந்து நின்றுட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்கவும் செய்கிறாங்க. அதுக்கு அங்கே சாரதாவும், என்ன மாப்பிள்ளை எதுக்காக என் பொண்ணை இப்படி விட்டுட்டீங்க, அவள் ரொம்ப பாவம், அவள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், அவள் உங்களை தானே வாழ்க்கையை நினச்சிட்டு இருந்தா, இப்போ நீங்கள் அவளே வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டீங்களேன்னு சொல்லும்போது, ஐயோ அத்தை நான் அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை, அவள் தவறாக நினச்சிட்டு என்னை இப்போ தவறாக தவிக்க விட்டுட்டு போயிட்டா, இப்போ எங்கே அவ, நான் அவளை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அவள் எங்கேயோ மனசு சரியில்லைன்னு தான் கிளம்பி போனா, பின்னாடியே குமரன் மாப்பிள்ளையும் போயிருக்காரு, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் விஜய் கையை பிடிச்சி ரொம்ப அழுகவும் செய்கிறாங்க. நான் மன்னிச்சிருங்க அத்தை, நான் தவறாக எதுவுமே நடந்துக்கல, தவறாக செய்யவும் இல்லை, என்னுடைய வாழ்க்கையில வெண்ணிலா இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனால் அதையும் தாண்டி நான் காவேரி மேலே ரொம்ப உயிராக இருக்கேன்னு சொல்கிறப்போ எங்கள் பக்கத்தில் நிற்கிற ராகினி, என்ன விஜய் திரும்ப திரும்ப காவேரி காவேரின்னுட்டு, அப்போ வெண்ணிலாவுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க, வெண்ணிலாவை குணமாக்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லும்போது கோபத்துல இருந்து எங்கள் விஜயும் பல்லான்னு உறங்கி ஒரு அறையை விட்டுறாங்க. நீ மட்டும் இந்த லைஃப்குள்ளே வராமல் இருந்திருந்தா காவேரி மட்டுமே லைஃப்குள்ளே இருந்திருப்பான், நான் வெண்ணிலாவை பார்த்துருக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது, வெண்ணிலாவை திருப்பி தரேன்னு சொல்லி வெண்ணிலாவை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி காவேரியை என் வாழ்க்கையிலேருந்து விரட்டி அடிக்கணும்னு தானே உன்னோட எண்ணம், அது இப்போ நல்ல எப்போதுமே நடக்கவே நடக்காது, காவேரி என் கூட மட்டும்தான் இருப்பா, என் கூட மட்டும்தான் வாழுவா, என் கூட சந்தோஷமா இருப்பா, அதை நீ பார்த்துட்டே இருக்க தான் போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்கே ராகினி அதிர்ச்சியில வரைஞ்சு போய் நிற்க, வெண்ணிலான்ற மாதிரி எங்க அஜய் கேட்குறாங்க, வெண்ணிலாவை சரி பண்றது எப்படின்னு எனக்கு தெரியும், அதை நான் பார்த்துக்கிறேன், இனிமே இந்த விஷயத்துல நீங்க யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷனா பேசிட்டு இப்போ நான் காவேரியை பார்க்கணும்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புறாங்க. இருங்க மாப்பிள்ள, குமரன் மாப்பிள்ள வராரு, அவர்கிட்டே கேட்கலான்னு சொல்லும்போது எங்கடா எங்க வெண்ணிலான்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அது வந்து பாட்டி நானும் பின்னாடியே தான் போயிட்டு இருந்தேன், அவன் என்னன்னு தெரியல, டக்குன்னு ஆட்டோ பிடிச்சி ஏறி போயிட்டான், எங்கே போனா என்ன ஆனான்னு ஒன்றும் தெரியல, நானும் எவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணி பார்த்தேன், என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லும்போது, என்னங்க நீங்கள் இது கூட சரியாக பண்ண மாட்டீங்களா, இப்போ காவேரி எங்கே போய் தேடுறதுன்னு அங்கே கோவப்படுறாங்க. உடனே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காத விஜய் இங்கே கார் எடுத்துட்டு வேகமாக ஓடவும் செய்கிறாங்க. கண்டிப்பாக காவேரி இங்கே கோவிலுக்கு தான் போயிருக்கணும், அப்படி இல்லைன்னா அவள் வேற எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ஓடவும் செய்கிறாங்க. ஆனால் காவேரியை கோவிலில் போய் தேடினாலும் கிடைக்கல. அவங்க போயிருக்கிறது அதே ஊரில் இருக்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு சரி போகலாம், திரும்ப போய் நம்ம கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு அங்கே இங்கேயும் தேடி அலைஞ்சு ரொம்ப கவலையோட போகிறாங்க. விஜய் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் இருக்க காவேரியை பார்த்ததும் ரொம்ப எமோஷ்னல் ஆகி அவங்கள வந்து ரொம்ப ஓடி போய் அணைச்சிக்கவும் செய்கிறாங்க. இதை பார்த்து அவங்க ஃப்ரெண்டும், என்னடி உன் புருஷன் உன் வீட்டுக்காரரும் உன்னை தூக்கி எறிஞ்சிட்டாருலாம் என்னமோ சொல்லிட்டு இருந்த, ஆனால் இப்போ பாரு உன்னை தேடி உனக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. இவர் மேலே உனக்கும் அன்பு இருக்கு, அவருக்கும் உன் மேலே நிறையவே அன்பு இருக்குடி. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது சகஜம்தான், ஆனால் அதெல்லாம் தூக்கி போட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் தனியாக பேசுனீங்கனாலே இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை சொல்ல, காவேரி நீ இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்னு நினச்சேன், வெண்ணிலாவை சரி பண்ணணும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேனே தவிர வெண்ணிலா கூட சேர்ந்து வாழணுன்றது என்னுடைய எண்ணம் கிடையாது, அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு காவேரி கிட்ட எடுத்து சொல்லி அழுதுட்டு இருக்க காவேரியோட கண்ணை தொடச்சு அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரவும் செய்கிறாங்க. இதுதான் ராகினிக்கு ஒரு பெருத்த அடியாவும் இருக்கு. நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலைன்ற ஒரு எண்ணத்துல தான் ராகினியும் ரொம்ப வருத்தத்திலையும் ரொம்ப கோவத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் எங்க காவேரியுடைய குடும்பமும் நம்ம மாப்பிள்ளை நல்ல விதமாக தான் இருக்காரு, ஆனாலும் இந்த வெண்ணிலா இங்கே இருக்கிறது சரியா இருக்காதேன்ற ஒரு கவலையில இருக்காங்க. வெண்ணிலாவை நீயும் நானும் சேர்ந்து தான் சரி பண்ணி ஆகணும், அதுக்கு என்ன முன்ன முயற்சிகள் எடுக்கணுமோ அதை எடுத்தே ஆகணும். முதல்ல அவள் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சு அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குற வரைக்கும் நம்மளுக்கு எந்த வித ஓய்வும் இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. இதை பார்த்து இங்கே காவேரிக்கு மனசு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. விஜய் கிட்டேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்ததை பார்த்து.